Hi friends, வணக்கம் and welcome to Vijay D tech channel. இன்னைக்கு நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சி மகிழ்ச்சியான அறிவிப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். மகளிர்களுக்கு ரூபாய் 1000 ஸ்கீமில், அதாவது கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ரூபாய் 5000 உங்களுடைய வங்கி கணக்கு வந்து கிரெடிட் செய்திருக்கார். 3000 ப்ளஸ் 2000 அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த தொகை பொறுத்த அளவுக்கு எந்தெந்த மாதத்துக்கான தொகை, இதை பற்றி தான் வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னையிலேருந்து 13, 14, 15 இந்த 3 தேதியில் உங்களுக்கு இந்த 5000 ரூபாய் வந்து வர வைக்கப்படும். எந்தெந்த வங்கிகளுக்கு காலையிலே வந்து கிரெடிட் ஆயிடுச்சு, நீங்கள் நியூஸ்லேயே வந்து இன்றைக்கி ஹெட்லைன்ஸ்லேயே வந்து பார்த்துருக்கலாம். காலையிலே ரூபாய் 5000 வரவு வைத்திருக்கார் முதலமைச்சர் அப்படின்றத டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது என்ன காரணத்தினால முன்கூட்டியே வந்து வர வச்சிருக்காங்க, எந்தெந்த பேங்குக்கு இது வரைக்கும் வந்து கிரெடிட் ஆயிருக்கு, கிரெடிட்டட் மெசேஜ் வந்து வந்திருக்கு அப்படின்றத பற்றி ஒட்டுமொத்த இன்ஃபர்மேஷனும் இப்போ இந்த வீடியோவில் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். இந்த தொகை பொறுத்தளவுக்கு யார் யாருக்கெல்லாம் வந்து வராத இருக்கும், யார் யாருக்கெல்லாம் கண்டிப்பாக வந்து வரும் அப்படின்ற கூடுதல் தகவலையும் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறோம். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம், மார்ச் மாதம், ஏப்ரல் மாதம் இந்த 3 மாதத்துக்கான தொகையும் வந்து சேர்த்து 3000 ரூபாய் ப்ளஸ் கோடை காலங்களுக்கு வந்து 2000 ரூபாய் இன்சென்டிவ் போல் வந்து சேர்த்து உங்களுக்கு 5000 ரூபாய் வந்து வங்கி கணக்கில் இன்றைக்கி காலையிலே 13ஆம் தேதி காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதத்தில் கரெக்டாக வந்து கிரெடிட் பண்ணியிருக்காங்க. ஒரு சில பேங்க் அக்கௌண்ட்டுக்கு இன்னும் வரக்கூடிய நாட்கள் நாளை, நாளை மறுநாள் இல்லை இன்றைக்கி ஈவினிங்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கிரெடிட் ஆக நிறைய வாய்ப்பு இருக்குது. அது சம்மந்தமாக தான் டீட்டெயிலாக இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பேச போகிறோம். மிகப்பெரிய ஹாப்பியான நியூஸ் அப்படின்னே வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் 1000 ரூபாய் உரிமை தொகை 2000 ரூபாய் உயர்வதற்கான வாக்குறுதியும் வந்து முதலமைச்சர் வந்து கொடுத்திருக்கார். அது சம்மந்தமாகவும் இன்னைக்கு வீடியோவில் டீட்டெயிலாக வந்து பேச போகிறோம். அதனால் தயவு செய்து வந்து ஸ்கிப் பண்ணாத கடைசி வரைக்கும் வந்து பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து மகிழ்ச்சி மற்றும் யூஸ்ஃபுல்லான வீடியோ வந்து இருக்கும். இப்போ இந்த வீடியோவை டீட்டெயிலாக வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் காலையில் வரவு வைப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். மகளிர் உரிமை தொகைக்கு ரூபாய் 5000 ரூபாய் வந்து வரவு வைத்திருக்கார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அப்படின்னு வந்து சொல்லலாம். அவங்கவுங்க பேங்க் அக்கௌண்ட்டை பேலன்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து செக் பண்ணுங்கள். SMS வந்து உடனடியாக வந்து செக் பண்ணுங்கள். நீங்கள் மெயின்டெனன்ஸ் சார்ஜஸ் பிடித்தம் செய்யறதுக்குள்ளே செக் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னே வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். முக்கியமாக வந்து 13ஆம் தேதி, 14ஆம் தேதி, 15ஆம் தேதி 3 நாட்களுக்குள்ளே இந்த பணம் வரும் அப்படின்ற அறிவிப்பும் வந்து வெளியாக இருக்குது. இப்போதைக்கு வந்து ICICI bank, CC bank இது போல் ஒரு சில பேங்குக்கெல்லாம் வந்து பணம் வந்து கிரெடிட் ஆகின்னு வருது. எந்தெந்த பேங்குக்கெல்லாம் பணம் வந்து 5000 ரூபாய் கிரெடிட் ஆயிடுச்சு அப்படின்றத இந்த வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். இந்த தொகை வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம், மார்ச் மாதம், ஏப்ரல் மாதம் 3 மாதத்துக்கு 3000 ரூபாய் வந்து சேர்த்து இந்த மாதமே வந்து 3000 ரூபாய் போடுறாங்க.
அதில் கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா இன்சென்டிவ், கோடைகால இன்சென்டிவ் போல் முதலமைச்சர் வந்து தெரிவித்து 2000 ரூபாய் சேர்த்து வந்து போட்டிருக்கார். அதுக்கான தெளிவான விளக்கத்தையும் இப்போ நம்ம டீட்டெயிலாக வந்து பார்ப்போம். ரூபாய் 5000 வரவு வைப்பு, அதாவது தேர்தல் காரணம் காட்டி 3 மாதங்களுக்கு உரிமை தொகையை முடக்க பார்க்கிறார்கள் அப்படின்றத ஒன்றிய அரசு மேலே குற்றச்சாட்டாக முதலமைச்சர் வந்து வீடியோ வந்து வெளியிட்டிருக்கார். அதனால தான் வந்து முன்கூட்டியே வந்து இந்த 5000 ரூபாய் வந்து செலுத்தியிருக்காங்க. நம்ம சொன்னது போலயே பிப்ரவரி மாதம், மார்ச் மாதம், ஏப்ரல் மாதம் இந்த 3 மாதங்களுக்கான முன்பணமாக ரூபாய் 3000, கோடைகால சிறப்பு தொகுப்பாக 2000 ரூபாய், இதை இரண்டையும் வந்து சேர்த்து 5000 ரூபாய் இன்று காலையிலிருந்து கிட்டத்தட்ட 1 கோடியே 31 கோடி பயனாளிகளுக்கு கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தை இன்று காலை 5000 ரூபாய் வரவு வைக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்றத முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவரோட எக்ஸ் தளத்தில் வீடியோ மூலியமா வந்து பதிவிட்டிருக்கார் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது நிறைய பேருக்கு மூலியமா, பெண்கள் மூலியமா வரவேற்பை பெற்றிருக்குது. இன்னைக்கு இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு வந்து தெரியாத இருக்குது. முக்கியமாக இந்த வீடியோவை நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து ரெகுலராக பணம் ரூபாய் 1000 நீங்கள் வாங்கின்னு வரீங்க, இல்லை இப்போ தான் உங்களுடன் ஸ்டாலினில் முகாமில் அப்ளை பண்ணிட்டு 1000 ரூபாய் வாங்கின்னு வரனாலும் உங்களுக்கும் இந்த 5000 ரூபாய் இந்த 13ஆம் தேதியிலேருந்து பணம் கிரெடிட் ஆகிருக்க 100% வாய்ப்பு இருக்குது. இது ஒரு இன்ப அதிர்ச்சியான செய்தி அப்படின்னே வந்து சொல்லலாம். மகளிர் உரிமை தொகை பெறுபவர்களுக்கு எல்லாருக்குமே இன்னைக்கு காலையிலேருந்து ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் அப்படின்னே வந்து சொல்லலாம். நம்ம சேனலில் தொடர்ச்சியாக வந்து நிறைய பேர் வந்து வாட்ச் பண்ண வரீங்க. யார் யாரெல்லாம் வந்து ரூபாய் 5000 கிரெடிட் ஆகிருக்கோ உங்களுடைய வங்கி கணக்கில் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் வந்து தெரிவிங்க. ஏன் நான் அதை வந்து மென்ஷன் பண்ணேன்னா எந்தெந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு முதல்ல வந்து கிரெடிட் ஆகுது அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கலாம். முதல்ல நான் வந்து செக் பண்ணது வரைக்கும் ICICI bank, CC bank இது போல் ஒரு சில பேங்க்குக்கெல்லாம் வந்து பணம் கிரெடிட் ஆயிருக்கு. உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டோட நேம் என்ன, அந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு இன்றைக்கி வந்து கிரெடிட் ஆயிடுச்சா இல்லை முன்ன இன்னும் கிரெடிட் ஆகலையா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய மக்களுக்கு மிகவும் பயனுள்ள தகவலாக வந்து இது அமையும். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 5000 ரூபாய் சரியாக வந்து எல்லாருக்கும் வரவு வர வைக்கப்படுகிறதா அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் கரெக்டாக வந்து மென்ஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து இந்த 5000 ரூபாய் தொகை அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன், உண்மையான நியூஸ் அப்படின்னே வந்து சொல்லலாம். முக்கியமாக நீங்கள் செய்தி சேனலில் கூட வந்து பார்க்கலாம். இப்போ கூட நான் வந்து வாங்கி ஒருத்தவங்களுக்கு வந்து செக் பண்ணியிருந்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய SMS button mobiles தான் வந்து வச்சுருந்தாங்க. அவங்களுடைய SMS ICICI பேங்க்லேருந்து 5000 ரூபாய் கிரெடிட்டட் கலைஞர் மகளிர் உரிமை தொகை அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிரெடிட்டட் எஸ்எம்எஸும் வந்து இருந்தது. அவங்களுடைய பேலன்ஸ் செக் பண்ணி பார்க்கும்போதும் 5000 ரூபாய் கரெக்டாக வந்து கிரெடிட் ஆயிருந்தது அப்படின்னே வந்து சொல்லலாம். நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்தா கூட வந்து தெரியும், இன்னைக்கு தேதி அதாவது 13 பிப்ரவரி 2026 இன்றைக்கி தான் வந்து கரெக்டாக காலையிலே வந்து கிரெடிட் ஆயிருந்தது. முதலமைச்சர் எப்படி எக்ஸ் தளத்தில் பதிவு செய்திருந்தாரோ அதே போல் 10 மணி ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலவனுக்கு வந்து பணம் வந்து கிரெடிட் ஆயிருது. இன்றைக்கி மதியானம் அல்லது ஈவினிங் வரைக்கும் வந்து டைம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நாளை மறுநாள் வரைக்கும் வந்து டைம் இருக்குது. யாருக்கும் வந்து ஏறலை அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட தேவையில்ல. ஏறினவங்க மறக்காமல் எந்தெந்த பேங்க் அக்கௌண்ட்லாம் வந்து ஏறி இருக்குது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். உடனடியாக வந்து நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். மேலும் இது சம்மந்தமாக வரக்கூடிய தகவல் எல்லாமே இன்றைக்கி வீடியோலையும் நாளை மறுநாள் வீடியோலையும் டீட்டெயிலாக வந்து நான் மென்ஷன் பண்ண வருவேன். யாராருக்கெல்லாம் பணம் கண்டினியூவாக வந்து வருது, யாராருக்கெல்லாம் வந்து பணம் ஸ்டாப் ஆக வாய்ப்பு இருக்குது அப்படின்றதையும் டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணுறேன். மேலும் குறிப்பாக வந்து நோட் பண்ண வேண்டியது, அடுத்த மாதம் அதுக்கு அடுத்த மாதம் மார்ச் மாதம் ஏப்ரல் மாதம் பணம் வந்து கிரெடிட் ஆகாது அப்படின்ற மாதிரி வந்து தகவல் வந்து கிடைச்சிருக்கு. முக்கியமாக வந்து முன்கூட்டியே வந்து கிரெடிட் ஆகிறதுனால நீங்கள் அதுக்கு அடுத்த மாதம் எதிர்பார்க்கிற 1000 ரூபாய் வந்து கண்டிப்பாக வந்து கிரெடிட் ஆகாது. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசு மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொகையை நிறுத்துறதுக்கு, அதாவது 2026 சட்டமன்ற தேர்தல் வரப்போது அதை நிறுத்துறதுக்கு வந்து பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி முதலமைச்சர் வந்து குற்றச்சாட்டை வந்து எழுப்பியிருக்கார். அதனால தான் முன்கூட்டியே 3000 ரூபாய் கோடைகால சிறப்பு தொகையை வந்து 2000 ரூபாய் சேர்த்து 5000 ரூபாய் வந்து செலுத்தியிருக்கிறதா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்கார். இதுக்கான எஸ்எம்எஸும் வந்து வெளியாயிருது. ஃபர்ஸ்ட்டு சிசி பேங்கோட எஸ்எம்எஸ் நான் வந்து காமிச்சிருந்தேன். இப்போ ஐசிஐசிஐ பேங்கோட எஸ்எம்எஸ் நான் உங்களுக்கு அடுத்தது ஒருத்தர் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரெடிட்டட் அமௌண்ட் 5000 ரூபாய் 13 February 2026 அப்படின்னு மென்ஷன் பண்ணி APBS கலைஞர் மகளிர் UR அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணி உங்களுடைய பணம் வந்து கிரெடிட் ஆயிருக்கு. கண்டிப்பாக யார் யாருக்கெல்லாம் எஸ்எம்எஸ் வந்திருக்கோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் எந்த பேங்க் அக்கௌண்ட்டில் உங்களுக்கு பணம் ரெகுலராக வந்து ஏறுது, எந்த பேங்க் அக்கௌண்ட்டில் இப்போ ஏறி இருக்குது அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். இது உங்களையும் வந்து தாண்டி மக்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக இந்த வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு, உங்களுடைய வில்லேஜில் இருக்கிற குரூப்புக்கு, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். இது போல் மாதம் 1000 ரூபாய் தொகை இன்னையிலேருந்து 5000 ரூபாய் வந்து போட்டிருக்காங்க அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் கூடுதலான ஒரு இன்ப அதிர்ச்சி என்னன்னா, வாக்குறுதிகளை வந்து மென்ஷன் பண்ணியிருக்கார் முதலமைச்சர். மகளிர் உரிமை தொகை ரூபாய் 2000 ரூபாயை உயர்த்தப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாக்குறுதிகளை வந்து அறிவிச்சிருக்கார். தேர்தலை காரணமாக காட்டி 3 மாதங்களுக்கு உரிமை தொகையை முடக்க பார்க்கிறார்கள் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. திராவிட மாடல் அரசு தனங்க மக்கள் சக்தியாக உருவெடுக்கும் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கார். வாக்குறுதிகள் பொறுத்த அளவுக்கு எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் திமுக ஆட்சிக்கு வந்ததுன்னா ரூபாய் 2000 ரூபாய் உரிமை தொகை உயர்த்தி வழங்கப்படுவார்கள் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்றாங்க. இந்த 3 மாதத்துக்கு உங்களுக்கு முன்கூட்டியே வந்திருந்தனால அதுக்கு அடுத்த மாதங்கள்லேருந்து ரூபாய் 2000 ரூபாய் உங்களுக்கு பணம் வந்து 1000 ரூபான்றது 2000 ரூபாய் பணம் கிரெடிட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுக்கான அப்டேட் எல்லாமே தொடர்ச்சியாக வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை தொடர்ச்சியாக வந்து வாட்ச் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் இன்றைக்கி தான் வந்து ஆசை வந்திருக்கும், புதுசாக வந்து விண்ணப்பம் வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க புதுசாக வந்து விண்ணப்பம் செய்ய முடியுமா, இந்த திட்டத்தில் மீண்டும் வந்து அப்ளை பண்ண முடியுமா அப்படின்ற தகவலையும் உங்களுக்கு தெரிஞ்சிங்கன்னா தொடர்ச்சியாக நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. உங்களுக்கான இன்ஃபர்மேஷன் என்னன்னு சொல்லிட்டு நான் டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணுறேன். ஒரு சிலவங்களுக்கு நடுவில் வந்து ஸ்டாப் ஆகும், அவங்களுக்கான இன்ஃபர்மேஷன் எல்லாமே நேற்று வீடியோலையும் அதுக்கு முந்தின வீடியோலையும் டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவை பார்க்காதவங்க கம்பல்சரியாக வந்து போய் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அதை வந்து சொல்ல வரேன்னா, நிறைய பேர் வந்து புதுசாக வந்து திருமணம் ஆனவர்கள், புதுசாக வந்து ரேஷன் கார்டை பெற்றவர்கள், தனியாக குடும்பமானவங்க ரேஷன் கார்டை வந்து வாங்கியிருப்பீங்க. ரேஷன் கார்டு, அந்த ரேஷன் கார்டு மூலயமா வந்து பணம் வந்து அப்ளை பண்ணி வாங்க முடியுமா அப்படின்னு வந்து கேட்டுன்னு வரீங்க. அவங்களுக்கான தகவலும் வந்து நான் வரக்கூடிய வீடியோவில் டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணுறேன். மேலும் இந்த 5000 ரூபாய் சம்மந்தமாக இன்றைக்கும் நாளைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெகுலரான வீடியோ வந்து வரும். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாத ரெகுலராக வந்து பணம் வாங்குறவங்க வந்து பாருங்கள். யார் யாருக்கு கிரெடிட் ஆயிருக்கோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நாங்கள் உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தகவல்களை உடனடியாக வந்து டெலிவரி பண்ணிருப்போம். நீங்கள் நியூஸ் சேனலில் செக் பண்ணாலும் சரி, நீங்கள் வேறு எதில் வந்து செக் பண்ணாலும் சரி, நம்ம சேனலில் உடனடியாக கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணுவோம். நீங்கள் எந்த கேள்விகள் உங்களுக்கு பணம் வரலனாலும் இந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வருதா, இந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துருச்சா அப்படின்ற கேள்விகளையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் வந்து கேளுங்க. நாங்கள் உடனடியாக வந்து ரிப்ளை பண்ணுறதுக்கு தயாராக இருக்கும் அப்படின்றதையும் டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன். உடனடியாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து சேரும். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா உரிமை தொகை திட்டத்தை முடக்க சூழ்ச்சி நடக்குது அப்படின்றத முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவிச்சிருக்கார். மகளிர் உரிமை தொகை பெறுவதற்கு இன்று காலையிலே ரூபாய் 5000 வரவு வைக்கப்பட்டுள்ளது அப்படின்றது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்கார். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ கூட பிஓஐ, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பிஓஐ பேங்க்ல இருந்து உங்களுக்கு 5000 ரூபாய் கிரெடிட்டட் மெசேஜ் எஸ்எம்எஸும் நியூஸில் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதுக்கான ஸ்க்ரீன்ஷாட்ஸும் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன், அதையும் வந்து செக் பண்ணுங்கள். இது வரைக்கும் CC bank, ICICI bank, BOBI bank இது ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரெடிட் ஆயிருக்கு. இதெல்லாம் இதுக்கு மேலேயும் எந்த பேங்க் அக்கௌண்ட்லாம் கிரெடிட் ஆயிடுச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். உடனடியாக நாங்கள் அதுக்கான வீடியோவை போடுறதுக்கு தயாராக வந்து வச்சுன்னு இருக்கோம் அப்படின்றதையும் டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 5000 ரூபா கிரெடிட்டட் சம்மந்தமான எக்ஸ்க்ளூசிவான நியூஸை வந்து நம்ம சேனலில் வந்து போட்டிருக்கோம். அதை வந்து ஸ்கிப் பண்ணாத கடைசி வரைக்கும் வந்து பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை தயவு செய்து வந்து ஷேர் பண்ணுங்கள். இது மிக மிக முக்கியமான தகவல், அவங்களுக்கும் வந்து போய் சேரணும். மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் உடனடியாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் உடனடியாக ரிப்ளை பண்ணுறதுக்கு தயாராக இருக்கும். நம்ம சேனலில் மட்டும் தான் உடனடியாக ரிப்ளை வந்து பண்ணுவோம். அது நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு கடைசி வரைக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்தது, பயனுள்ள தகவலாக இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.